ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க குச்சனூர் Sanibagavan உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, இந்த நாள் உனக்கு வெற்றிகளை தரும் நாளாக இருக்கட்டும். என் செல்லமே, ஏன் இந்த குழப்பம்? எதற்காக இந்த பதற்றம்? ஏன் இந்த வீணான கவலை? அனைத்தையும் விட்டுவிட்டு உன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டிரு. நான் உனக்காக வேலைகளை செய்ய துவங்கிவிட்டேன். நீ என்னிடம் வைத்த அத்தனை வேண்டுதல்களையும் கேட்டுவிட்டேன். நீண்ட காலமாக உன்னுடைய வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனையிலிருந்து விடுதலை கேட்கின்றாய். இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து உன்னை விடுவித்துள்ளேன் என்பது உனக்கே தெரியும். உன்னுடைய உன்னதமான நிலையை தாக்கி கலக்கங்களை தரும் கிரக நிலை ஆகட்டும், உன்னுடைய வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உனக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், நான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வரப்போகின்றது. இப்போதுள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக உள்ளாய். நான் இருக்கும்போது ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை நான் செய்வேன். உன்னுடைய யோக காலம் நெருங்கிவிட்டது. உன்னுடைய நம்பிக்கை தவறும் விதத்திலான செய்திகள் வந்தால் தைரியமாக இரு, பயப்படாதே. வெள்ளம் தலைக்கு மேல் போவதற்கான சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். எதை கண்டும் அஞ்சாதே. உனக்காக எப்போதும் உன்னுடைய அப்பா உன்னோடே இருக்கின்றேன். நல்லவர்களுக்கு மட்டும் ஏன் சோதனையும் வேதனையும் அதிகமாக வருகின்றது என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றாய் தானே? உன்னை போன்ற நல்லவர்கள் சோதிக்கப்படுவது அவர்களை பக்குவப்படுத்துவதற்காகவே. உன் மீது எந்த தவறும் இல்லை என்றாலும் நீ செய்த கர்மாவிற்காகவே இப்போது நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கர்மாவை குறைக்கவே நானும் போராடி கொண்டிருக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. முடிந்தவரை தான தர்மம் செய்து கொண்டு வா. எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உன்னோடே இருக்கின்றேன். நீ எப்போதும் நலமோடு வாழ்வாய். என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. எந்த தீமையும் உன்னை நெருங்காது. சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரண காரியங்களுடன் நீ கேட்டது அனைத்தும் உன்னை வந்தடையும். நீ நினைத்தவையெல்லாம் உன்னையே வந்து சேரும். நான் எப்பொழுதும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. சற்று காத்திரு, பொறுமையோடு நம்பிக்கையோடு காத்திரு. சரியான நேரம் உனக்காகவே காத்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்திற்காக நீ சற்று காத்திரு.
என்னுடைய அருள் பார்வை உன்மீதுதான் இருக்கின்றது. உனக்காக அருள நானும் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை எப்போது என் பாதத்தில் நீ சமர்ப்பித்தாயோ அப்போதிலிருந்தே உனக்கு நடக்கும் அத்தனை நிகழ்வையும் பொம்மலாட்டம் போல் நானே ஆட்டி படைக்கின்றேன். எதற்காகவும் மற்றவர்கள் பற்றிய எண்ணம் உனக்கு வேண்டாம். உனக்கு நடக்கும் எல்லாமும் நானே செய்கின்றேன். நல்லதுக்காக மட்டுமே செய்கின்றேன். உனக்கான ராஜயோக காலம் இப்போது ஆரம்பித்து விட்டது. எனவே இனி நீ மனதில் நினைப்பதெல்லாம் நிறைவேறிவிடும். இனி நிகழப்போவதெல்லாம் நல்லதே என்று நினைத்துக் கொண்டு உன் வழியில் செல். மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. யாம்.